கதையின் தலைப்பு பேனாவின் ஆசையும் எறும்புகளின் உதவியும். ஒரு வீட்டில் அம்மா மகன் வசித்து வந்தனர். அப்பா இறந்து விட்டார். மகனின் பெயர் மணி. ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வருகிறான். மணி வேலை, வேலைக்கு பிறகு நண்பர்களுடன் வெளியே சென்று வருவது என்றே இருப்பான். இரவோடு இரவாக வீட்டிற்கு வருவான். ஒரு சில நாட்கள் வீட்டிற்கு வராமல் கூட அப்படியே கம்பெனியில் தங்கிவிடுவான். இதனால் அம்மாவும் மகனும் தினம்தோறும் பார்த்து கொள்வதும் பேசிக்கொள்வதும் குறைவே. நாள் பொழுதும் அம்மா தனிமையில் பொழுதை கழிப்பாள். அதனால் அம்மா தினம்தோறும் அந்த நாளில் என்னவெல்லாம் நடந்தது என்று ஒரு டைரியில் எழுதி கொண்டே இருப்பாள். அந்த டைரியுடன் தனக்கான நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாள். எது நடந்தாலும் எழுதுவாள். ஆனால் நல்லதை மட்டுமே எழுதுவாள். டைரியிடமும் எழுதும் பேனாவிடமும் அன்பாக பேசிக்கொண்டே எழுதுவாள். அதில் அம்மாவிற்கு அவ்வளவு மனநிறைவாக இருக்கும். ஒரு காலை பொழுது மணி அம்மாவிடம் நான் நண்பர்களை சந்தித்து வருகிறேன் என்று வெளியே செல்ல கிளம்பினான். உடனே அம்மா, டெய் மணி, ஒரு நிமிஷம் நில்லுடா என்று சொன்னாள். மணி என்னம்மா என்று கேட்டான். நான் எழுதுகிற பேனா காலியாயிடுச்சுடா, எனக்கு இதுக்குள்ளே போடுற ஒரு ரீஃபில் வாங்கிட்டு வரியாடா என்று கேட்டாள். உடனே மணி, இப்பெல்லாம் ரீஃபில் விற்கிறது இல்லை, நான் பேனாவாவே வாங்கிட்டு வரேன் என்று சொன்னான். ஆனால் அம்மாவோ எனக்கு ரீஃபில் தான் வேண்டும் என சொன்னாள். உடனே மணி, சொன்னா கேட்டுக்கோமா, இப்போ ரீஃபில் விற்கிறது இல்லை, பேனா தான் விற்கிறாங்க, நான் பேனாவை வாங்கிட்டு வரேன் என்று சொன்னான். அம்மாவோ, வேண்டாம் மணி, அந்த பேனா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் எழுதுறதுக்கு வசதியாகவும் வாட்டமாகவும் இருக்கும் மணி, எனக்கு ரீஃபிலை மட்டும் தேடி வாங்கிட்டு வா என்று சொன்னாள். ஆனால் எவ்வளவு சொல்லியும் மணி கேட்காமல் புது பேனாவை வாங்கிட்டு வந்தான். அம்மாவிற்கோ அந்த பேனாவை பார்த்ததும் கஷ்டமாயிடுச்சு. அதில் எழுதி பார்த்தால் அது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. டேய் மணி, எனக்கு இந்த பேனா எழுத வாட்டமாக இல்லடா, அந்த பேனா நல்லா இருக்கும்டா என சொன்னாள். ஆனால் மணியோ கேட்கிற பாடில்லை, அதெல்லாம் எழுத எழுத வரும் என்று சொல்லிட்டு போயிட்டான். அந்த அம்மாவோ, ஐயோ அந்த பேனா முனையை பிடிக்க எல்லாம் நல்லா இருக்குமே, இதில் பிடிக்க விரல் வலிக்குதேன்னு வெறுப்பாகி பழைய பேனாவை குப்பை டப்பாவில் போட்டுவிட்டு ஏதும் எழுதாமல் போய் படுத்து விட்டாள். மறுநாள் எழுது வந்தாள். புது பேனாவை எடுத்து எழுத ஆரம்பித்தாள். ஆனால் என்னவோ அந்த பேனாவில் எழுத வெறுப்பாகி எழுதாமல் சோகமாக இருந்தாள். இதனால் அம்மா அன்றைக்கு ஏதும் எழுதவில்லை. இதற்கிடையில் அந்த வீட்டில் எறும்புகள் அதிகமாக இருக்கும். அப்போது எறும்புகள் எல்லாம் ஒருத்தருக்கொருத்தர் பேசி கொண்டிருந்தனர். அதில் ஓர் எறும்பு, டேய் இந்த மனுஷ பயலுக ரொம்ப மோசம்டா, ஒற்றுமைக்கும் சுறுசுறுப்புக்கும் நம்மளை உதாரணம் காட்டி ஒரு உருட்டு உருட்டிட்டு நம்மளையே பிடிச்சு எண்ணெய் சட்டியில் வறுத்து சாப்பிட்றாங்கடா, கேட்டால் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கடா.
இன்னொரு எறும்பு, ஆமாடா மாப்பிள்ள, இவனுங்க ரொம்ப மோசம்டா. நாம் நம்ம போக்குல தின்றதுக்காக உணவை தேடி போகிறோம்டா. இவனுங்க எங்கே மிதிக்க போகிறானுங்கன்னு செவுரு ஓரமாகவும் பொந்துக்குள்ளே அங்கே இங்கேன்னு பல்ட்டி அடித்து ஓடுறோம். நம்ம போய் இவனுங்களை கடிக்க போகிறது இல்லை, இவனுங்களா வந்தால் தான் நம்ம கடிக்கிறோம். ஆனால் கடித்த உடனே ஒரே அடியில் நம்மளை காலி பண்ணிடுறானுங்க மாப்பிள்ளன்னு சொல்லி அழுதது. ஏண்டா மாப்பிள்ள நமக்கு இந்த காடு இப்படி படைச்சான்னு சொல்ல, அதுக்கு வேற எறும்பு, அது ஒன்றும் இல்லைடா, நம்ம ஒற்றுமையை பார்த்து காடு நேராக வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாராம். நம்ம பாட்டன் முப்பாட்டனுங்க எல்லாம் இந்த மனுஷ பயலுகளை கடிச்சா உடனே செத்துடணும்னு வரம் கேட்டாங்கடா. சரி, அப்போ ஏண்டா மாப்பிள்ள கடிச்சா நாம சாவுறோம்? இன்னொரு எறும்பு கேட்டது. அதான்டா கடிச்சா சாகணும்னு வரம் கேட்ட தாத்தனுங்க யார் சாவணும்னு தெளிவாக கேட்காம போயிட்டானுங்கடா மாப்பிள்ளன்னு சொல்லி அவங்க அவங்க பாணியில் சிரிச்சுக்கிட்டு சரி வாடா மாப்பிள்ள நம்ம சாப்பிட தேட போலாம்னு கிளம்பினார்கள். அப்போது ஒரு எறும்பு, இங்கே குப்பை டப்பாவில் ஏதோ வாசனை வருது மாப்பிள்ள. இன்னொரு எறும்பு, அது இங்கே இல்லைடா, அந்த மணிப்பையன் இருக்கான் பாரு, அவன் எல்லாத்தையும் வழித்து தட்டை நக்கிட்டு தான் கையை கழுவான்டா, வாழைப்பழத்தோலை கூட விட மாட்டான்டா, அதனால் எங்கே எதுவும் இருக்காதுடா, நம்ம வெளியே போய் தேடுவோம் வா என்று கூப்பிட்டது. இல்லடா மாப்பிள்ள, இங்கே தான் வாசனை வருது, சரி வா போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு எறும்புகளும் முட்டி மோதி அந்த குப்பை டப்பா மேலே ஏறி இறங்கி உள்ளே போயிடுச்சு. அப்போ அந்த குப்பை டப்பாவில் ஊன்னு ஒரு அழுகிற சத்தம் கேட்டது. உடனே ஒரு எறும்பு என்ன சத்தம் இது என்று கேட்க, அது ஏதும் இல்லை, டிவி சத்தம்னு இன்னொரு எறும்பு சொல்லுச்சு. அப்போ மறுபடியும் ஊன்னு இன்னும் அதிகமாக அழுகிற சத்தம் கேட்டது. உடனே யார் அழுகிறீங்க என இரண்டு எறும்புகளும் திரும்பி திரும்பி பார்த்து கேட்டது. உடனே அந்த காலியான அந்த பேனா பேசியது. எறும்புக்கு ஒரே ஆச்சரியம். அட பேனா அண்ணன், நீங்கள் கூட பேசுவீங்களா என கேட்டது. நான் தான் பேசுகிறேன், எங்களுக்குள்ளா பேசுகிற சத்தம் இருக்குது. நல்லதா போச்சு அண்ணன், இந்த மனுஷ பயலுக கிட்ட மட்டும் பேசிடாதீங்க அண்ணன். ஆமாம், எதுக்கு அழுகிறீங்க? நான் ரொம்ப நாளாக இந்த வீட்டில் இருக்கேன். அந்த அம்மா என்னை பயன்படுத்தி தான் டைரியில் எழுதுவாங்க. நாள் முழுவதும் என்கிட்ட சொல்லி இவங்க அவங்க நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டு லக்ஷ்மிக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், பக்கத்து தெருவில் இருக்கிற தாத்தாக்கு உடம்பு நல்லா இருக்கணும் என்று எப்பவும் ஏதாவது எழுதி கொண்டே இருப்பாங்க. இந்த அம்மா எந்த ஒரு கெட்ட வார்த்தையை கூட எழுத மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு தடவை ஓம் முருகான்னு எழுதுவாங்க. அந்த மணிப்பையன்கிட்ட பேசுகிறத விட என்கிட்ட தான் அவ்வளோ அன்பாக பேசுவாங்க. எல்லோரும் எது எதுக்கோ எங்களை பயன்படுத்துவாங்க. ஏன் இந்த மணி பையன் கூட என்னை காதில் நோண்டுறது, தலையை சொரியறதுன்னு பல்ல வச்சு கடிக்கிறதுன்னு ஏதேதோ பண்ணுவான். அதுவும் இந்த காதல் என்ற பேரில் இந்த கவிதை எழுதுவான் பாரு, மவனை நாங்கள் தூக்கில் தொங்கிடலாம்னு இருக்கும். ஆனால் இந்த அம்மா எழுதும்போது வருகிற ஆசை இருக்கே, சொல்ல வார்த்தை இல்லை. பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், அதுபோல் இந்த அம்மாவோட விரல் என் மேலே பட நானும் நல்லா இருப்பேன் என்று சொல்லி அழுதது.
சரி அண்ணே, அப்போ எப்படி இங்கே வந்தீங்க, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு எறும்பு கேட்டது. அதற்கு பேனா பதில் கூறியது. எனக்குள் இருந்த ரீஃபில் கொஞ்ச நாளாகவே காலியாக போகுதுன்னு நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அந்த அம்மா நம்மளை விட மாட்டாங்க, எப்படியும் நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு நம்பிக்கையில் தான் இருந்தேன். ஆனால் நேற்று சுத்தமாக ரீஃபில் காலி ஆயிடுச்சு. இந்த அம்மா மணி பையன்கிட்ட எவ்வளவோ சொல்லியும் அந்த மணி பையன் வேற பேனாவை வாங்கிட்டான். அந்த அம்மாவுக்கு புது பேனா பிடிக்கலை. இதனால் வெறுப்பாகி என்னை தூக்கி குப்பை டப்பாவில் போட்டுட்டு புது பேனாயும் வச்சு எழுத மாட்டுறாங்க. அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம்தான், நான் இங்கேயும் இருக்க முடியாது. குப்பை வண்டி வந்தால் அந்த மணிப்பையன் தூக்கி போட்டுடுவான் என சொல்லி அழுதது. உடனே எறும்புங்க, சரி விடுங்கண்ண, என்ன பண்ணுறது, கழுதைக்கு வாக்கப்பட்டால் பேப்பர் தின்னணும், அது மாதிரி இந்த மனுஷ பயலுங்க கிட்ட மாட்டிக்கிட்டால் நம்மளை பயன்படுத்துகிற வரைக்கும் பயன்படுத்தி குப்பை தொட்டியில் தான் அண்ணன் போடுவாங்க, நம்மளோட நிலைமை அவ்வளோதான் சொல்லிட்டு நாங்கள் போகிறோம் அண்ணன் என்று கிளம்பியது. உடனே தம்பின்னு ஒரு கனத்த குரலுடன் பேனா கூப்பிட்டது. எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டது. என்ன உதவி என்று எறும்பு கேட்டது. என்னை தூக்கிட்டு போய் அந்த டேபிள் மேலே வைக்க முடியுமா என கேட்டது பேனா. உடனே அண்ணே, என்னை பார்த்தா அர்னால் மாதிரியும் இவன் ராக் மாதிரியும் இருக்கா, நீங்களே காற்று வாக்கில் எங்கள் மேலே விழுந்தீங்கன்னா காலையில் சாப்பிட்ட சட்னி வந்துடும், காமெடி பண்ணாதீங்க எறும்பு சொல்லிட்டு திரும்பியது. இல்லை, நான் உண்மையாக கேட்குறேன், எனக்கு உயிர் கொடுங்க, நீங்கள் இரண்டு பேரும் போய் உங்கள் கூட்டத்திற்கிட்ட என்னோட சூழ்நிலையை சொல்லி கூட்டிகிட்டு வந்து எப்படியாவது என்னை கொண்டு போய் வைங்க ப்ளீஸ் என கெஞ்சியது. அண்ணே புரியாமல் பேசாதீங்க, எங்கள் கூட்டமே வரக்கூடாதுன்னு இந்த மணி பையன் பூச்சி பவுடர் தூவி இருக்கான், எங்கள் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கு அண்ணே, எங்களை மன்னிச்சிடுங்கன்னு இரண்டு எறும்புகளும் தங்களோட இயலாமையை சொல்லியது. ஆனால் பேனாவோ, தம்பி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன் என கெஞ்சியது. உடனே ஒரு எறும்பு, அண்ணன் தான் இவ்வளோ கேட்குறாருல, வாடா போய் நம்ம கூட்டத்தை கூட்டிகிட்டு வரலாம் என்று சொல்லிட்டு தன் கூட்டத்தை நோக்கி திரும்பியது. அங்கே போய் தனது கூட்டாளிகளுடன் பேனாவின் நிலையை சொல்லியது. அதற்கு எறும்புகள் அனைத்தும் உதவி செய்கிறோம் என உறுதியளித்தது. எல்லா எறும்புகளும் ஒரே வரிசையாக ஒன்றின் பின் ஒன்றாக சென்று ஒரு வழியாக அந்த பேனாவை தூக்கி கொண்டு போய் அந்த டேபிள் மேல் ஓரத்தில் வைத்துவிட்டு எறும்புகள் பேனாவை பார்த்து இனி உயிர் வாழ்வது உன்னிடம் என்று சொல்லி திரும்பியது. உடனே பேனா, உங்களை என்றும் நான் மறக்க மாட்டேன், நீங்கள் செய்த உதவிக்கு நான் நன்றிக்குரியவன், இனியும் நீங்கள் எல்லோரும் இதேபோல் ஒற்றுமையுடன் இருக்கணும் என்று உங்களுக்கான உணவு எப்போதும் கிடைக்க நான் கடவுளை வேண்டுகிறேன் என்று பேனா அதன் நன்றியை கூறியது.
மறுநாள் பொழுது விடிந்தது. அந்த அம்மா சோகமாக வந்து அந்த டேபிள் பக்கத்தில் அமர்ந்தாள். எழுத புது பேனாவை எடுத்தாள். ஆனால் அம்மாவின் முகம் மாறியது. எழுத பிடிக்காமல் கீழே வைத்தாள். அப்படியே தலை சாய்த்து டேபிள் மேல் படுத்தாள். முன்னாடியோ தூக்கி போட்ட அந்த பேனாவை கண்டாள். குப்பை டப்பாவில் போட்டது இங்கே எப்படி என்று ஒரு நிமிடம் குழம்பினாள். ஆனால் அதே பேனாவை கண்டதும் அம்மா முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த பேனாவை தன் கைகளில் கெட்டியாக பிடித்து கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். உடனே புது பேனாவின் ரீஃபிலை எடுத்து பழைய பேனாவிற்குள் நுழைத்தாள். ஆனால் ரீஃபில் கொஞ்சம் பெரியதாக இருந்தது. பிறகு கொஞ்சமாக வெட்டி எப்படியோ அந்த பேனாவிற்குள் நுழைத்து விட்டாள். மறுநொடியே எழுத ஆரம்பித்தாள். எழுதும்போது அந்த அம்மாவிற்கு அவ்வளவு மகிழ்ச்சி. மறுபடியும் அந்த பேனாவை வைத்து முதலில் நன்றி கடவுளே என்று எழுதி எனக்கு இப்போதான் உயிர் வந்தது என்றாள். ஆனால் உண்மையில் உயிர் வந்தது பேனாவிற்கு தான். அந்த பேனாவும் ரொம்ப மகிழ்ச்சியானது. மணி வந்தான். டேய் மணி, பாருடா, இந்த பழைய பேனாவை தூக்கி போட்டுட்டேன்டா, ஆனால் எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியலடா என்று சொல்லி ரீஃபில் மாற்றியதை பற்றி சொன்னாள். உடனே மணி, பைத்தியம் மாதிரி பேசாதம்மா என்று சொல்லிவிட்டு வழக்கம் போல் கிளம்பினான். ஆனால் பைத்தியமோ அந்த மணிதான். தன் மகனிடம் இல்லாத மகிழ்ச்சி அந்த டைரியிலும் எழுதும் பேனாவிலும் எழுத்தில் இருக்கிறது என்று நம்பினாள். எழுதும்போது அந்த வார்த்தைகள் எல்லாம் அவளிடம் பேசுவதைப் போல இருக்கும். எப்பவும் போல் அம்மா எழுதத் தொடங்கிவிட்டாள். பேனாவும் மகிழ்ச்சியானது. மனதிற்குள் எறும்புகளுக்கு நன்றி சொல்லியது. எறும்புகளின் உதவி அந்த அம்மாவிற்கும் பேனாவிற்கும் பெரிய உதவியாக அமைந்தது.